நான் தான் மையத்து பேசுகிறேன். என் குரல் யாருடைய செவிகளுக்கும் எட்டவில்லை. ஆனால் அவர்கள் என்னை கண்டு அழுகிறார்கள். என் உடலில் சூடு இன்றும் குறையாமல் இருக்கின்றது. என் பெயர் மறைந்து மையத்தென்று புதிய பெயர் பெற்றுவிட்டேன். உயிரோடு இருந்தபோது என்னோடு பேசாமல் சென்றவர்கள் இன்று என் உடலின் முன்பு நின்று நல்லவராய் இருந்தார் என்று சொல்கிறார்கள். நான் பசியோடு இருந்த நாட்களில் உணவளிக்காதவர்கள் இன்று என் இறப்பு நாளில் உணவளிப்பதை பேசுகிறார்கள். நான் உதவி கேட்ட போதெல்லாம் கண்டுகொள்ளாதவர்கள் இன்று என் குடும்பத்தாரிடம் ஏதேனும் வேண்டுமா என்று வினாவுகிறார்கள். பல நாட்களாக நான் நோயால் தவித்த போதெல்லாம் புறக்கணித்தவர்கள் இன்று என் சடலத்தின் முன்பு நின்று எப்படி இறந்தார் என்று விசாரிக்கிறார்கள். நான் அவர்கள் கண்முன்னே பல வருடங்கள் வாழ்ந்தும் அவர்கள் என்னை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இன்று இந்த பிரேதத்திடம் நீங்கள் நல்லவராயிருந்தீர்கள் என்று பாசாங்கு காட்டுகிறார்கள். வாழும் நாட்களில் என்னை துரோகம் செய்து கேடு பேசியும் சென்றவர்கள் இன்று என் ஜனாசாவின் முன்பு நின்று மன்னிப்பு கேட்கிறார்கள். போதும், நான் செல்லும் நேரம் வந்துவிட்டது. இதோ வானவர்கள் அழைப்பு என்னை நோக்கி திறக்கிறது. உலகில் என் ஆயுள் முடிந்தாலும் என் இறைவனின் அருளால் நான் நிம்மதியுடன் மறுமை வரை உறங்குவேன் இன்ஷா அல்லாஹ். உயிரோடு நடமாடும் பிரேதங்களே, யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள், யாரையும் இழிவுபடுத்தாதீர்கள், கடுமையாக பேசாதீர்கள், மனிதர்களை மன்னியுங்கள். அதன் மூலம் நீங்களும் உங்கள் இறைவனிடம் மன்னிக்கப்படுவீர்கள். உலகின் குறைகளை உலகிலேயே விட்டுவிட்டு நல்ல சொற்களால் வாழுங்கள். நான் சொல்கிறேன், என்னை மன்னியுங்கள். ஆனால் மறவாதீர்கள், எனக்காக பிரார்த்தியுங்கள். அல்லாஹு யர்ஹமுஹு, அல்லாஹு கருணை புரிவானா.